விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
விழா கமிட்டியின் சார்பாகவும் இளைஞரின் சார்பாகவும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். தூத்துக்குடி மாவட்ட பொருளாளர் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
முதல் பரிசு தட்டி சென்ற காளைகள் டாக்டர் சுப்பையபாணி துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi Aranthangi Pudupatti. அந்த பரிசை வழங்குபவர் நோட்டீஸ் கொடுங்கயா. திரு போத்தீஸ் MP Ramasamy அவர்கள், கோவில் தர்மகர்த்தா போத்தீஸ் ரியல் எஸ்டேட் தெற்கு கல்மேடு. அந்த பரிசை வழங்குபவர் KM Raj அவர்கள், ஏழாவது ஒன்றிய கவுன்சிலர், திமுக ஒன்றிய துணை செயலாளர் கிழக்கு தெற்கு கல்மேடு. எஸ்எஸ்சி முத்துக்கோனார் அவர்கள், வாணியப்பாறை கருப்பசாமி டிரான்ஸ்போர்ட் கோகுலம் சென்டர் தெற்கு கல்மேடு எக்ஸ் மிஸ்டர். வாங்க வாங்க. சரி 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 சரி, அவசரப்படாதீங்க. எப்பா ரெண்டாம் பரிசு வாங்க வாங்கய்யா தம்பி.
எல்லா
இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அருமையாபுரம். வீடியோ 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 நிறைய தெரியுது, ஒண்ணுதான் இருக்கு. மூன்றாம் பரிசை தட்டி
அவனியாபுரம் ரசிகன் தெற்கு கல்மேடு.
கொடி பெறுபவர் டாக்டர் சுப்பையபாணி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi Aranthangi Pudupatti Murugesh மருகாத்தல முருகேஷ் ஆனந்த். ரெண்டுமே அவளுதான், ரெண்டு அவளுதாயா சிவா, ரெண்டு அவளுதான். ஆமா, கப்பு இருக்கா? கப்பு கொடுக்க ஆரம்பிச்சா வெற்றி கோப்பை. ரைட் ரைட் ரைட். சரி, சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசை தட்டி சென்ற
முதல் பரிசு 30,004 வழங்குபவர் திரு எஸ் வெங்கடேஷ் யாதவ் அவர்கள், Gokulam milk service Thoothukudi. Thiru V Sankar Nainar Yadav அவர்கள், எல்லை பாதுகாப்பு படை தெற்கு கல்மேடு. திரு எஸ் எம் செல்வம் யாதவ் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ் தெற்கு கல்மேடு. முதல் பரிசு 30,004 வழங்குபவர் திரு எஸ் வெங்கடேஷ் யாதவ் அவர்கள், Gokulam milk service Thoothukudi. Thiru V Sankar Nainar Yadav அவர்கள், எல்லை பாதுகாப்பு படை தெற்கு கல்மேடு. எஸ் எம் செல்வம் யாதவ் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ் தெற்கு கல்மேடு.
சின்ன மாட்டு வண்டி போட்டி இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காலையில் டாக்டர் சுப்பிரமணியன் துர்காம்பிகா சீவலப்பேரி அந்த பரிசை வழங்குபவர்.
இரண்டாம் பரிசு 20,004 வழங்குபவர் திரு யு தவசுகுமார் யாதவ் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ் ரசிகன், தெற்கு கல்மேடு. திரு டி முகேஷ் யாதவ் அவர்கள், எஸ்கேஆர் அவனியாபுரம் ரசிகன், தெற்கு கல்மேடு. இரண்டாம் பரிசு 20,004 வழங்குபவர் திரு யு தவசிகுமார் அவர்கள், கோகுலம் மில்க் வழங்குபவர் திரு ஏ ராமநாதன் அவர்கள், ஜோதி ஸ்டோர், ஜோதி காய்கறி அங்காடி, தமிழ்நாடு யாதவ மகாசபை, செங்கல்பட்டு மாவட்ட வர்த்தக அணி தலைவர், நாவலூர், சென்னை.
கொடி வாங்கினது சின்ன மாட்டுல கொடி வாங்கினது மறவர் கரசகுளம் பாண்டி. பாப்பா கொடி கொடுத்தது.
முதல் கொடி சின்ன மாட்டில் முதல் கொடி வாங்குபவர் மறவர் கரிசல்குளம் பாண்டி.
மாட்டு அத்தனையும் கொண்டு வாங்க, பரிசு பெற்ற மாட்டெல்லாம்.
மேடைக்கு வாங்க முடிஞ்சாங்க.
முதல் பரிசு 15,004 வழங்குபவர் திரு மாட்டுடர் கோனார் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ், தெற்கு கல்மேடு. முதல் பரிசு 15,004 வழங்குபவர் திரு மாட்டுடர் கோனார் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ், தெற்கு கல்மேடு.
முதல் பரிசு மாட்டூர் கோனார் வகையறா அவர்களுக்கு கோகுலம் மில்க் சர்வீஸ் தெற்கு கல்மேடு.
இரண்டாம் பரிசு 12,004 வழங்குபவர் திரு பிளம்பர் எம் பிச்சை கோனார் அவர்கள், லட்சுமி பில்டர்ஸ், ராஜகோபால் நகர், தூத்துக்குடி. பூஞ்சிட்டு இரண்டாம் பரிசு 12 பரிசு 9,004 வழங்குபவர் திரு ஏ சிவலிங்கம் அவர்கள், கோகுலம் மில்க் சர்வீஸ் யாதவ். திரு தங்கமாரி யாதவ், கோகுலம்.
மூன்றாம் பரிசானது Sivalingam Yadav, S Thangamari Yadav, Gokulam milk service தெற்கு கல்மேடு.
ஏ எந்திரிச்சிட்டானப்பா, தண்ணி தெளிங்கப்பா, கொஞ்சம் தண்ணி கொடுங்க குடிக்க.
வழங்குபவர் கொடி பரிசு வழங்குபவர் திரு எல் சேவல் ரமேஷ் யாதவ் அவர்கள், கோகுலம் அவர்கள், தெற்கு கல்மேடு. பூஞ்சிட்டு முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு 1004 பரிசு வழங்குபவர்கள் துர்காம்பிகா. முதல் பரிசு வெற்றி கோப்பை துர்காம்பிகா, வெற்றி கோப்பை முதல் பரிசு துர்காம்பிகா. இரண்டாம் பரிசு எஸ்கேஆர் அவனியாபுரம் வெற்றி கோப்பை வாங்க வருமாறு மேடைக்கு. இரண்டாம் பரிசு வெற்றி கோப்பை அவனியாபுரத்துக்கு மேயர் கே ராஜு அவர்களால் வழங்கப்படுகிறது.
அல்ல டாக்டர் KR Raji BA அவர்கள் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் துணை மேயர் நெல்லை அவர்கள் பொற்கரங்களால் வழங்கப்படுகிறது. வேலங்குளம்
நிசாந்த் முத்தூர், நிசாந்த் முத்தூர், திருச்செந்தூர் மாடசாமி தேவர் முத்தூர், மாடசாமி தேவர் முத்தூர், திருச்செந்தூர் நெல்லையப்பர் யாதவ் ஒரே தரப்பாண்டி நான்காம்.
நான்காம் பரிசு
இரண்டாம் பரிசு வெற்றி கோப்பை டாக்டர் சுப்பையா நினைவாக துர்காம்பிகா சேவலப்பேரி முருகேஜி வாங்கப்பா. இரண்டாம் வெற்றி கோப்பை.
யூடியூப் சேனல் கொஞ்சம் நல்லா பிரைஸ் கொஞ்சம் கவர் பண்ணுங்கண்ணா.
மூன்றாவது வெற்றி கோப்பை வாங்கியாச்சா?
நீ கொடி வச்சு மறைச்சிக்கிறியானே.
பூஞ்சிட்டு சொல்லிடலாமா? வெற்றி கோப்பை வாங்க வாங்கப்பா. செல்லசாமி முருக கோனார் பேருணி மாரிசேரி லிங்கம்பட்டி வாங்க. 3 நான்காவது அப்புறம் ஊரு பேரு. பெரிய மாட்டு வண்டி போட்டியில் தட்டு வண்டி பந்தயத்தில் தட்டு வண்டியை தட்டி சென்ற காளைகள்
நெல்லை அவர்கள் சேர்ந்து அந்த தட்டுவண்டியை வழங்குவார்கள் என்று பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராஜ் அவர்கள் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் துணை மேயர் நெல்லை.
சிவா
அந்த பக்கம் நில்லு. பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. தேஞ்சிட்டு முதல் பரிசு வர சொல்லு.
இந்த இந்த நிக்கணுமா பாருங்க, மூணு பேரும்.
பரிசு பரிசு சேர்த்து கொடுங்க போட்டோம்.
தேஞ்சிட்டு முதல் பரிசு பத்தாம் வழங்குபவர் திரு எல் முருகன் யாதவ் பிஜேபி கிளை தலைவர் தெற்கு கல்மேடு.
பரிசை கொடுக்குறியா?
எல் பாரதிராஜா என்ற ராசியா
தேர்ந்துட்டு வண்டி போட்டி மூன்றாம் பரிசு
காவல்படை தெற்கு கல்மேடு.
சிவா. நாலாம் பரிசு சொல்லலாமா? பேசுறீங்களாப்பா?
தேஞ்சிட்டு நான்காம் பரிசு 4004 வழங்குபவர் திருமதி கே முத்து தர்சிகா அவர்கள் இளைஞர் அணி தெற்கு கல்மேடு.
தேர்ந்துட்டுல
1001 சிறப்பு பரிசு வழங்குறாங்க.
மற்றும் தரவைக்குளம் காவல்துறை தலைமை இல்ல வாங்க.
மறக்காதீங்க. மற்றும் பக்க.
எக்குலமும் போற்றுகிற யாதவர் குலம் என்றும் சத்தியத்தின் வழிதானே யாதவ உழைச்சிருக்கும் உயர்ந்த ஈனம் என்றும் உண்மை நெறி தவறாது எங்க மனம். ஓடி ஓடி உழைச்சிருக்கும் உயர்ந்த ஈனம் என்றும் உண்மை நெறி தவறாத எங்க மனம். முன்னோர்கள் சொன்னபடி முன்னெடுத்த வழிதானே, முன்னேற்றத்தை கண்டு புட்டோம் சொன்னதெல்லாம் சரிதானே, முன்னோர்கள் சொன்னபடி.
இருக்குது தம்பி, இங்க ஒரு சாவி இருக்குது, டூ வீலர் சாவி, டிவிஎஸ் எக்ஸல், டிவிஎஸ் தம்பி எக்ஸல். சூப்பர் எக்ஸல் சாவி மேலமருதூர் ஐயப்பன் கொடுத்துருக்குது. அந்த சாவி சூப்பர் எக்ஸல் எங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க.